ஓம் அகத்தீசாய நமோ, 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 ஓம் அகத்தீசாய நமோ. அன்புள்ள பெரியோர்களே, தாய்மார்களே, வணக்கம். இதுக்கு முன்னே பல கூட்டத்தை பேசியிருக்கிறேன், ஆயிரக்கணக்கான கூட்டத்தை பேசியிருக்கிறேன். மறுபடியும் பேசி பேசுன்னு சொல்கிறாங்க. அரைச்சமாவே அரைக்கிற மாதிரி இருக்கு. ஆனால் இங்கே ஒரே ஒன்று, இந்த சங்கம் நன்றி உள்ள சங்கம். திரு வேலுமுருகன் அவர்கள் அள்ளி அள்ளி இப்படி கொடுக்கல, இப்படி அள்ளி தரார். அவர் வாழ்க என்று வாழ்த்துகிறேன். அடுத்தது வேலூர் ராம்குமார் அவர்கள் தக்க சமயத்தை உதவி செஞ்சிருக்கார். அதை மனமார வாழ்த்துகிறேன். ஆக இந்த சங்கத்துக்கு தொண்டு செய்கிறவர்கள், பொருள் பொருள் செய்கிறவர்கள் உள்நாட்டிலும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள். அவர்கள் நீண்டு வாழ என்று வாழ்த்துகிறேன். இதான் வாழ்த்துறை என்பது இதுதான். ஒரு அருள் அருளரே அருளரேன்னு சொன்னான். அந்த தூய மனசோட நீ நல்லாயிரு சொன்னால் அதே போதும். ஆக யார் யார் இந்த சங்கத்து பொருள் செய்கிறார்களோ, யார் யார் தொண்டு செய்கிறார்களோ அவர் நீடு வாழ என்று வாழ்த்துகிறேன். இது வெறும் வார்த்தை இல்லை, இதை நீடு வாழ என்று வாழ்த்துகிறேன். ஆகவே இந்த சங்கம் வளர்ச்சி அடைய வேண்டும். இந்த சங்கம் வளர வளர நாட்டுக்கு நன்மை தான். இந்த சங்கம் வளர வளர நாட்டுக்கு நன்மை. சரி, அவ்வளோ ஆற்றல் தான். இதான் உண்மையான சங்கம். ஆறுமுக பெருமான் முருகப்பெருமான் நடத்தப்படுகிற சங்கமாகும். அகத்தீசன் நடத்துகிற சங்கம், ராமலிங்க சாமிகள் நடத்துகிற சங்கம், மகான் பூச்சட்ட மகர்ஷி நடத்துகிற சங்கம், முதுபெரும் ஞானிகள் நடத்துகிற சங்கம் இந்த சங்கம். ஆகவே இந்த சங்கம் வளர வேண்டும், வளர வேண்டும், வளர்ந்து கொண்டே இருக்கும், வளரும் வளரும் வளர்ந்து கொண்டே இருக்கும். யார் தடுக்க முடியாது இதை. யார் மனிதர்கள் நடத்தவில்லை இது. ஆசான் முருகப்பெருமான் நடத்துகிறான் சங்கத்தை. இப்போ உண்மை சொல்கிறேன் கேட்டு, எப்பவும் சொல்கிறேன், இன்றைக்கும் சொல்கிறேன். முருகப்பெருமான் நடத்துகிற சங்கம் அவன்தான் வருங்காலத்தில் உலகத்தை நடத்தப் போகிறான். எதிர்பாருங்கள். அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறான். ஏன்னா முருகப்பெருமான் வர்றான், முருகப்பெருமான் அவ்வளோ பெரிய ஆற்றல் புரிஞ்சவன். ஒரு நொடி பொழுது அண்டமெல்லாம் ஆற்றல் படைத்து ஒரு நொடி பொழுதில் ஆணை பெண்ணாக்குவான், பெண்ணை ஆணாக்குவான். அப்பேற்பட்ட முருகப்பெருமான் வரான்னு சொல்லியே நான் அவன் தகுதி இருக்கான்னு கேட்டேன். இருக்கியா? இந்த சங்கத்து தகுதி இருக்குன்னு. என்ன காரணம்? பொருள் வந்தால் அந்த காரணம் சிறு இருப்பு வச்சுக்க மாட்டோம். அதை நாலு ஏட்டை முக்கணும். சிவன் சொத்தல்ல எங்களுக்கு தெரியுமில்ல. ஒருவன் பொருள் தரான், திரு வேலுமுருகன் பொருள் தரார், பதினஞ்சு கோடி தந்திருக்கார். இப்போது இந்த சங்கத்துக்காக இந்த கட்டடத்துக்கு பதினஞ்சு கோடி தந்திருக்காரு. அள்ளி அள்ளி கொடுக்குறார். அவர் அவர் நன்றி உள்ள சங்கம். ஆனால் அவர் எவ்வளோ பொருள் கொடுத்தாலும் சரி, அது அப்படி ஏழைகள் செய்கின்ற சங்கம். உதா உண்மை சங்கம். அது பொய் பேச மாட்டோம் நாங்கள்லாம். நீ கோடி கோடியாக கொடுத்தாலும் சரி, மலையளவே தங்கம் கொடுத்தாலும் சரி, ஒரு பொய் சொல்ல மாட்டோம். ஏன்னா அந்த நான் தங்க ஆசானையோட ஆசி பெற்றிருக்கோம். பொய் சொல்லாத சங்கம், பொருள் இல்லாத சங்கம், ஜாதி துவேஷம் இல்லாத சங்கம், நன்றி உள்ள சங்கம். இந்த சங்கம் நன்றி உள்ள சங்கம். அப்படியே மனசு வச்சுருப்போம்.
அஞ்சு விஷயம் ஒருத்தர் நான் உதவி செஞ்சால் மனசு வச்சுப்பேன். யார் யார் உதவி செய்கிறார்களோ அவர்களுக்கு நான் இருக்க அவருடைய திருவடியை வணங்குறவன், அவர் வீடு வந்து வாழ்த்துறேன். ஆக இந்த சங்கத்து பொருள் செய்யவோ தொண்டு செய்யவோ அவர்கள் கொடுத்து வச்சிருக்க வேணும். ஏன்னா நம்ம செய்கிறத இப்போ நாம் செய்கிற தொண்டு முருகப்பெருமானுக்கு செய்கிற தொண்டாகும், ஆசான் ராமலிங்க சாமிக்கு செய்கிற தொண்டாகும், ஆசான் திருமலை தேவனுக்கு செய்கிற தொண்டாகும், ஆசான் புஜ நமக்கு செய்கிற தொண்டாகும். அப்பேற்பட்ட ஆசானுக்கு நம்ம தொண்டு செய்கிறோம். இப்போ நம்ம செஞ்சிகிட்டு இருக்கோம், தொண்டை செஞ்சிட்டு இருக்கோம். இதெல்லாம் தொண்டு, இதனையா தொண்டு இப்போ செஞ்சது பத்து கோடி பேர் போட்டு சோறா வருதியா காலம் வருதியா? பாருங்கள், எதிர்பாருங்கள் அதான் காலத்தை. பல கோடி மக்கள், பத்து கோடி பேர், இதெல்லாம் ஒரு கடுகியா? ஏன்னா பத்து கோடி பேர் போட்டு படுகையா? ஏன்னா பத்து கோடி பேர்னா சின்ன விஷயம் இல்லையா? பத்து கோடி பேர் சோறு போட்டு, அது கொஞ்சமாக சொல்கிறேன், அது நிறையா போட்டிருக்கோம். இன்னும் பல கோடி மக்கள் கண்ணாதாசி காத்திருக்கிறோம். இன்னும் சில அற்புத செயல் காத்து செய்ய காத்துட்டு இருக்கிறான் ஆசான் முருகப்பெருமான், ஆசான் அகத்தீசன், திருமூல தேவன், ராமலிங்க சாமிகள், மகான் போக மகர்ஷி, புச்சட மகர்ஷி, கோரக்க மகர்ஷியும் காத்துக்கிட்டு இருக்கிறார். இந்த அற்புதம் செய்யறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்க ஞானிகளெல்லாம். புஜட மகர்ஷி காத்துக்கிட்டு இருக்கார், போக மகர்ஷி காத்துட்டு இருக்காரு, திருமூல தேவர் சிவவாக்கியம் காத்துக்கிட்டு இருக்கிறார். என்ன ஐயா சொல்லுண்ணா, வருகிறேன், நாங்களாம் வர்றோம் ஐயாண்ணா. யாரை நம்பி வரணும்? தொடர் நம்பி வந்துட்டு இருக்கோம். என்ன நம்பி? ஏன்னா வயசாகிடுச்சு, எனக்கு என்ன இருக்குது அப்படி நினைக்கிறீங்களா? எனக்கு வயசாகல, வயசு எழுபத்தி ஒம்பது நடந்துக்கிட்டு இருக்கு. வருகிட்ட பதிமூணு ஒன்று ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வந்தால் எனக்கு எண்ப எண்பது வயசு ஆரம்பிக்குது. ஆனால் என்றும் இப்படி இருப்போம். என்னை ஆற்றலாம். அவன் தங்கியிருக்கான், முருகப்பெருமான் என்னோடு தங்கியிருக்கிறான். அவன் தங்கியிருந்து நடத்துகிறான் செயல்களை. அவன் தான் நன்றி உள்ளவன், முருகப்பெருமான் தான். யாரை ஒரு பைசா கொடுத்தாலும் சரி, அவன் பாதத்தை தொட்டு வணங்குவோம். தொண்டு செய்தாலும் சரி, பொருள் செய்தாலும் சரி, அவரை மனசில் வச்சிருப்பான். கண் மாதிரி நடிச்சிருப்பான். அவனை மனசில் வச்சிருந்து கால தக்க சமயத்தை உதவி செய்வோம் அவனுக்கு. காலத்தால் செய்தி செய்தினும் ஞானத்தில் மாறு பெருத்தினான். இந்த சகத்து தொண்டு செய்வோ பொருள் செய்தோ யாரை செய்தாலும் சரி, அவர்களுக்கு வலது கையாக இருந்து நான் தொண்டு செய்வேன். இல்லை இல்லை, அவர் கால் செருப்பாக இருந்து தொண்டு செய்வேன் நான். பெரிய வார்த்தை இது. இந்த சக தொண்டு செய்தாலும் சரி, பொருள் செய்தாலும் சரி, அவர் கால் செருப்பாக இருந்து நான் தொண்டு செய்ய தயாராக இருக்கிறேன். அப்போ பார்த்துக்கு நான். ஆகவே இந்த சகத்துக்கு தொண்டு செய்யவோ பொருள் செய்யவோ வாய்ப்பு கிடைத்தால், இந்த சங்கத்துக்கு பொருள் செய்யவோ தொண்டு செய்ய வாய்ப்பு கிடைத்தால் அவன் புண்ணியவான், அவன் மேதை, அவன் ஞானியவான். அந்த வாய்ப்பு இந்த சங்கம் பெற்றிருக்கு. முருகா, சர்க்குருநாதா, சாந்த சுரூபா, எனது தந்தையே, எனது தாயே, தயவுடைய தெய்வமே, தயாபரனே, தேவாதி தேவா, என் த எனக்கு என்னை மரணமில்லா கூட மரணமில்லா பெருவாள் கூடப்பா, அடியனுக்கு ஞானசக்தி அருள் செய்து கேட்டுக்கும்.
தெய்வமே, தயாபரணே, தேவாதி தேவா.
ஆக இப்படி கேட்டால் நிச்சயம் அவர்களுக்கு வாய்ப்பு இருக்கும். முருகா, இதான் சொன்ன கேட்போம். நான் எனக்கு கடையனாக எனக்கும் அருள் செய்ய வேண்டும். அடியனுக்கு வாசி நடத்துறது வாசி நடிச்சிருக்கான். எனக்கு வாசி நடத்துக்கு முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு. இவன் உள்ளே இருந்து பேசிகிட்டு இருக்காப்போ. ஆக அவன் ஆசி பெறுவதற்கு ஒரே உபாயம், அவன் திருவடி பூசித்தாலே தான் ஆசி செய்வான். ஆக தினம் பூசி. ஆனால் என்ன செய்யணும்? புலால் உணவு சாப்பிடக்கூடாது.
மாதம் ஒருத்தருக்கு நான் கையால் அன்னதானம் செய்யணும் அப்படி கேட்டால், முருகா அடியனுக்கு ஞான சித்தி கொண்டு கேட்டால் நிச்சயம் அருள் செய்வான்னு சொல்லி இந்த வாய்ப்பை நீங்கள் பயன்படுத்தி அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். கேட்டால் எண்பது வயசாகும், எழுபத்தொம்பது வயசாச்சுன்னா எங்களுக்கு வயசுன்னு சொல்கிற அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோம்ல. எனக்கு வயசு இல்லையா? எங்களுக்கு வயசு இல்லை. அந்த வாய்ப்பை நான் பெற்றிருக்கல. யாரால் பெற்றனா? எனது ஆசான் அகத்தி முருகப்பெருமான ஆசையால் பெற்றிருக்கிற இந்த வாய்ப்பை நீங்களும் பெறுங்கள். அந்த வாய்ப்பை பெற்று இந்த வாய்ப்பை நீங்கள் பெறன்னு கேட்டுக்கிறோம். ஆனால் வருகா ஒரு முருகானத்தை கேட்டார், வருங்காலம் எப்படி இருக்குனாரு. உண்மைதான், வருங்காலம் இப்போ இருக்க மாதிரி இருக்காது. குடிக்க தண்ணி இல்லை, பருவமழை இல்லை, எந்த கட்டுப்பாடு இல்லை, மக்கள்கிட்ட கட்டுப்பாடு இல்லை. ஆனால் வருங்காலத்தில் எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்கும். எங்கே பார்த்தாலும் பசுமையாக இருக்குது. இதான் இப்போ அவர் சொல்கிற மாதிரி வருங்காலம் எப்படி இருக்குன்னா, வருங்காலம் பசுமையான காலம். என்ன காரணம்? முருகப்பெருமான் வந்து ஆட்சி செய்ய போகிறான். உலக மக்களை உலக மக்கள் காப்பாற்றுறதுக்கு முருகப்பெருமான் வரப்போகிறான். அவன் வந்தால் உலக மக்கள் நன்மையே நடக்கும். ஆக வருங்காலம் மிக சிறப்பான காலமாக இருக்கும். பண்புள்ள மக்களுக்கு தாய்மார் இருப்பான் முருகப்பெருமான். ஆனால் பண்பற்றவர்களுக்கு அதே முருகப்பெருமான் நாயாக மாறுவான். முருகப்பெருமான் இப்போ பண்புள்ள மக்கள் தாயாக இருப்பான். ஆனால் பண்பற்றவர்களுக்கு அதே முருகப்பெருமான் நாயாக மாறுவான். கொடு கொடிய பாவிகளுக்கு பேயாக மாறிவிடுவான். தாயாக இருப்பவன் முருகன் தான். அதே முருகன் நாயாக இருப்பான். அதே முருகன் பேயாக மாறுவான். ஆக பல ரூபம் எடுக்க போகிறான் அவன். காலை எதிர்காத்துக்கு எதிர் காலத்தை எதிர்பாருங்கள். வர்றான் முருகப்பெருமான். அவர் ஆற்றல் பொருத்திய முருகப்பெருமான் வரப்போகிறாங்க. ஓங்காரக்குடி சார்பாக தான் வர்றாங்க. இப்போ சொல்கிற கேட்டுக்க, ஓங்காரக்குடி சார்பாக தான் வர்றான். தோட்டத்தை நம்பி தான் இருக்கிறான். அவன் இறங்கி செயல்பட போகிறான், அந்த உலக மக்கள் காப்பாற்ற போகிறான்னு இப்போ சொல்கிறேன். இது இப்போ சொல்கிறேன் கேட்டுக்க, அதான் உண்மை அதுவா. ஆகவே நீங்களால் வாழ வென்று வாழ்த்தி இந்த விழாவுக்கு வந்து உள்ள தொண்டு செய்த மக்கள், பொருள் செய்த மக்கள், வெளிநாட்டு உள்நாட்டு முடித்திருக்கார்கள். அவர் நீடு வாழ வென்று வாழ்த்தி முடிக்கிறேன். வணக்கணும். ஓ ஓம் அகத்தி சைன்மும் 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 ஓம் அகத்தி சைன்மும்.
ஓம் அகத்தீசாய நம. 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 ஓம் அகத்தீசாய நம.